சில பேர்கள் தவறான ஜோதிடர்களாக இருக்காங்க. அதனால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. என்னன்னு பார்ப்போமா? பார்ப்போம். இந்த ஜாதகம் என்றது இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பெரியவங்க ரொம்ப நம்பக்கூடியது. அந்த ஜாதகத்தோட பலனை வச்சு தான் நிறைய நற்பலன்களை வந்து அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்களும் அதால் சொல்லியிருக்காங்க. இந்த ஓலைச்சுவடி பார்க்குறது, இந்த கட்டை விரலில் வந்து கைரேகை வச்சு பார்க்குறது, கைரேகை வச்சு பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பிறந்த தேதியை குறித்து ஜாதகம் அப்படி எழுதி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம பெரியவங்க நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான் இது, ஜாதகம் பார்க்குறது செய்கிறதெல்லாம் இன்ன வரைக்கும் நம்பப்படுது. ஆனால் இதில் நல்ல ஜாதகர்களும் இருக்காங்க. நல்ல ஜாதகம் பார்த்து ஒரு மனுஷங்களுக்கு நல்ல ஜோசியம் சொல்லி வரக்கூடிய கெட்டதெல்லாம் தடுத்து நிறுத்து அதுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லி இந்த மாதிரி மனுஷங்களை மனுஷங்க காப்பாற்றக்கூடிய நல்ல ஜோதிடர்களும் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிறதும் அதிகமாக சொல்லி பயன்படுத்தி விட்டுறாங்க. இதுங்க கடவுள் முன்னாடி நின்று அழுதாலும் இது ஒன்றுமே உங்களுக்கு ஆகாது, நீங்கள் இது நடந்தே தீரும். இந்த யூடியூப்லேயே பாருங்களேன், நிறைய இந்த மாதிரிலாம் போடுறாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப உடன்பாடே கிடையாது. அடுத்தவங்கள பயம்புத்துறது, நிறைய வியூஸ் போகணுன்னு இந்த மாதிரிலாம் பண்ணுறதா, அது என்ன ஒன்றும் புரியல. இறைவனுக்கே வெளிச்சம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இறைவனுக்கே வெளிச்சம். இதெல்லாம் யாரையும் குறை சொல்கிறது சுத்தமாகவே பிடிக்காது. நல்லவங்களுக்கு யாருக்குமே அடுத்தவங்கள குறை சொல்கிறது பிடிக்காது. இருந்தாலும் இது மாதிரி அடுத்தவங்கள பயம் பொறுத்துற ஒரு விஷயம், நல்லதையே கெட்டதாக்கி சொல்கிற ஒரு விஷயம், இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கான ஒரு பரிகார விஷயம்தான் நான் சொல்கிறேன். முருகனை நம்ம வழிபடும்போது நம்ம ஜாதகத்துக்கு வேலையே கிடையாது. சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் சொல்லி எல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் அந்த முருகனை வழிபட ஆரம்பித்ததுலேருந்து சந்திராஷ்டமம் எனக்கு வேலை செய்கிறதே இல்லை. சந்திராஷ்டமம் நாள்லையும் எனக்கு நல்லது தான் நடக்குது, நான் முருகனை வழிபடுத்த ஆரம்பித்ததுலேருந்து. அதனால் இது உண்மையாக கண் கண்ட ஒரு உண்மையாக நான் அனுபவித்த ஒரு விஷயம். முருகனை வணங்குங்க, முருகனை நம்புங்க. இந்த ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, அவரையும் வணங்கலாம், எல்லா கடவுளையும் வணங்கலாம். ஆனால் நம்ம ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும், நமக்கு நேரம் சரியில்லைனாலும் முருகனையும் ஆஞ்சநேயரையும் நம்ம வணங்குறது ரொம்ப விசேஷம். நம்ம எது பற்றியும் எதுக்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். எது ஒன்றாலும் யார் வேணால் சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் ஒரு காதில் வாங்கி ஒரு காதை தள்ளுங்க. என்ன கேட்டால் ஒரு காதில் கூட வாங்கவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நல்லதை மட்டுமே நம்ம கேட்போமே, நல்லதை மட்டுமே கேட்போம், நல்லதை மட்டுமே பேசுவோம், நல்லதை மட்டுமே.